திரியேக தேவனாகிய பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமேன். ஜெபம் செய்வோம். நம்மத்தில் இருக்கிற செயலர் அவர்கள் ஜெபிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. விருகம்பாக்கம் கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் அங்கத்தினர்களாக ஆண்டவரே இந்த காலை வேளையில் உம்மை பார்க்கவும் உமக்கு நன்றி செலுத்தவும் செய்த பெரிய கிருபைக்காக உமக்கு கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற ஆண்டவரே இந்த சமபந்தி விருந்தையும் இந்த நாட்களும் எங்களுக்கு ஆயத்தப்படுத்த அன்புக்காக உமக்கு கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த விருகம்பாக்க கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் பக்கத்தில் உள்ள அனைத்து மக்களும் பயன்பெறவும் ஆண்டவரே உமது உமது நாமத்தின் மகிமைக்காக நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிற இந்த விருந்து ஆண்டவரே இந்த ஏரியாவில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. மக்கள் அமைதியாக வந்து இந்த விருந்தில் பங்கு பெறவும் ஆண்டவரே உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படவும் கிருபை செய்தருளும். இதில் பங்கு பெறுகிற ஆயர், சிறப்பு விருந்தினர் அவர் எம்எல்ஏ அவர்கள், தொடர்ந்து அவருடைய கூட வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உமது கரத்தில் ஒப்படைக்கும் சுவாமி. எல்லாரும் இந்த காரியத்தை இணைந்து செய்யவும் ஆண்டவர் உமது நாமம் மாத்திரமே மகிமைப்படவும் கிருபை செய்தருளும். ஆண்டவரே இதுல பொறுப்பேற்று நடத்துகிற ஆண்டவரே ஒவ்வொரு பொறுப்பாளருக்காக நன்றி திரு சுவாமி. குறிப்பாக ஆண்டவரே இந்த சேவை இதுல ஹெல்ப் பண்ணுற ஒவ்வொரு பீப்புளுக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. தொடர்ந்து வழிநடத்தும் எல்லாருக்கும் வேண்டிய உற்சாகமான ஞானத்தையும் தைரியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்து வழிநடத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென்.
ஆண்டவருக்கு நாமத்துக்கு மகிமையாக ஒரு பாடலை பாடுவோம். அந்த ஸ்கிரீனில் டிஸ்பிளே ஆகும் அந்த பாடலை பாடல் குழுவினர் துதித்து பாடிட பாத்திரமே என்ற பாடலை பாடுவோம். இந்த பாடலுக்கு பிறகு அஹ், திருமறை பகுதி வாசிக்கப்போம்.
சபையார் அமருவோம். திருமறை பகுதி வாசிக்க கேட்போம். சபையின் பொருளர் அவர்கள் வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சங்கீதம் நூற்றி நூற்றி இருபத்தாறு சங்கீதம் நூற்றி இருபத்தாறு மூன்றாம் வசனம் வரை. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளத்தை திருப்பும் போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோடே விதைக்கிறவன் கெம்பீரத்தோடே அறுப்பான். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான். ஆனாலும் நான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டே கெம்பீரத்தோடே திரும்புவான் என்பதே. ஆமேன்.
அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே ஆண்டுடைய பெரிதான கிருபையினாலே இன்றைய சமபந்தி விருந்திலே கலந்து கொள்ளும்படியாக சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய பிராந்தியத்தின் சட்டமன்ற உறுப்பினரும் இந்த பகுதியிலே இந்த சென்னை இந்த சென் தமிழ்நாட்டிலே வியாபாரிகள் சங்க தலைவருமாயிருக்கின்ற திரு விக்ரம ராஜா அவருடைய மகனுமாயிருக்கின்ற டாக்டர் பிரபாகர் ராஜா ஐயா அவர்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். மிகவும் எளிமையானவர், அறிவர் பட்டம் பெற்றிருக்கிறவர், பிஹெச்டி முடித்திருக்கிறவர். ஆக ஒரு ஒரு கிறிஸ்தவர் என்கிற ஒரு அடையாளத்தோடு இன்றைக்கு சட்டமன்றத்திலே அவர்கள் பரிணமிக்கிறார்கள். அவர்களை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். நல்ல தலைமைத்துவத்தை பெற்றிருக்கிறார்கள். தன் தகப்பனாரை காட்டிலும் எல்லா மக்களிடத்திலும் நன்றாக பழகி பேசி நிறைய முன்னேற்றங்களை இந்த பகுதிகளிலே செய்திருக்கிறார் என்று நான் அறிந்து கொண்டேன். ஆக இன்றைக்கு நம்மிடையே வந்திருப்பது பெருத்த மகிழ்ச்சி. ஐயா அவர்களை நம்முடைய சபையின் சார்பிலே வாழ்த்துகின்றேன். குறிப்பாக வாசிக்கப்பட்ட திருமறை பகுதிகளே கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆக இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த சமபந்தி போஜனத்தை நடத்தி கொண்டு வருகிறீர்கள், அப்படிதானே? இருபத்தைந்து ஆண்டுகளாக நீங்கள் நடத்தி கொண்டு வருகிறீர்கள். இது பெருத்த ஒரு ஆசீர்வாதம். இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களையும் நேசிப்பதற்கு, எல்லாரையும் அன்பு செலுத்துவதற்கு ஒரு ஆசீர்வாதமாக இந்த ஒரு சமபந்தி விருந்தாக அமைந்திருக்கிறது. சென்னை பட்டணத்திலே இருக்கின்ற பேராயத்தில் இருக்கிற எத்தனையோ திருச்சபைகள் இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சமபந்தி விருந்தெல்லாம் நிறைய இடங்கள்ல இல்லை, ஒரு சில திருச்சபைகள் மாத்திரம் இருக்கிறது. இயேசுவானவர் ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு போஷித்தது போல ஐம்பது ஐம்பது பேராக வரிசையாக உட்கார வைத்து அவர்களுடைய உணர்வுகளை, கஷ்டங்களை, பசியை உணர்ந்து மனமிற மனமிறங்கினார் என்று வாசிக்கிறோம். ஆக அந்த மனம் இரக்கம், அந்த காருண்யம், அந்த கம்பேஷனேட் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கணும். இது விருந்திலும் மாத்திரமல்ல, உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செயல்பாடுகளையும் காணப்பட வேண்டும் என்பதை இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறது. ஆக பெரிய காரியங்களை கடவுள் உங்களுக்கு செய்தார். ஆக அந்த மகிழ்ச்சியை நீங்கள் உங்களுக்குள்ளே வைத்திருப்பதல்ல, நாமளே நாம் பிரியாணி சாப்பிட்டு போகிறதில்ல, மற்ற சபைக்கு வெளியே இருக்கின்ற மக்களை நாம் நேசிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டிலே இந்த சமபந்தி விருந்து அமைந்திருக்கிறது. இதற்கு சிறப்பு அழைப்பாளரை யாரை அழைக்கலாம் என்று சொன்னபோது, யோசித்த போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரை அழைத்தால் இது மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்தவராக இருந்தாலும் எல்லா மக்களையும் உறவு பாலமாக நேசிக்கிற ஒரு ஒரு தலைமைத்துவத்தை பெற்றிருக்கிறார். ஆக அவரை அழைப்பது ஒரு பொருத்த சால பொருந்ததாக அமைந்திருக்கும் என்பதை நான் என்ன கருத்தில் கொண்டு இன்றைக்கு அழைத்த போது அவர்கள் எத்தனையோ ஷெடியூல் மத்தியிலும் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் முறைப்படி நான் அவரை போய் அழைத்திருக்கணும். ஆனால் இருந்தாலும் சட்டமன்றத்தில் அவர்கள் அலுவல் நிமித்தமாக அசம்பிளி செஷனில் பிஸியாக இருந்ததுனால அதையும் பொருட்படுத்தாமல், ஐயா நீங்கள் தொலைபேசியில் சொன்னாலே போதும் நான் வந்துடுறேன் என்று இது மாதிரி யாரும் எந்த தலைவர்களும் சொல்வதில்லை. அவர்களெல்லாம் எதிர்பார்ப்பார்கள், அந்த புரோட்டோக்கால்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் மிகவும் எளிமையாக எல்லாரிடமும் சக மனிதராக பேசுகின்ற அந்த பாங்கு மிகவும் பாராட்டுக்குரியது. கடவுள் அவர்களை இன்னும் மேலாய் உயர்த்த வேண்டும், வருகின்ற சட்டமன்றத்திலும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்துகின்றேன். ஆக இன்றைய நாளிலே ஐயா வந்திருப்பது பெருத்த மகிழ்ச்சி. கடவுள் அவர்களை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிக்கும், அவருடைய குடும்பம் தழைக்க பண்ணும்படியாய் கடவுள் கிருபை செய்வாராக. சபை மக்களாக நாம் அவருக்காக பாரத்தோடு ஜெபம் செய்வோம். குறிப்பாக இந்த நாளிலே சபையின் சார்பிலே அவர்களை வரவேற்க வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நமது விருகம்பாக்கம் ஆலயத்தில் சமபந்தி கடந்த சுமார் இருபத்தி ஐந்து நாள் வருஷ வருடங்களாக நடந்து வருகிறது. இந்த ஆண்டிலும் ஆண்டவரே இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக கடந்த ஆண்டை காட்டிலும் ஒரு படியாவது சிறப்பாக நடத்த வேண்டும் என்று தீர்மானித்தோம். தீர்மானித்து பலவிதமான காரியங்களை ஒழுங்கு பண்ணினோம். அதற்கு உறுதியாயிருந்த நமது ஆயர் ஒவ்வொரு நிகழ்விலும் நாங்கள் எது சொன்னாலும் எல்லாவற்றுக்கும் எங்களுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்வில் உற்சாகமாக கலந்து கொள்கிறார்கள். அவர்களை நமது திருச்சபையின் சார்பில் முதலாவதாக வாழ்த்தி வரவேற்கின்றோம். அவர்களுக்கு அவர்களை கனம் செய்யும்படி ரமேஷ் அண்ணன் என்பவன் அழைக்கின்றேன். ஐயா உங்களுக்கு ஐயா ஐயா உங்களுக்கு இந்த விழாவில் ஒரு சிறப்பு விருந்தினரை அழைக்க வேண்டும் என்று தீர்மானித்தோம். அப்போது ஒரு ஆப்ட் பர்சன் யார் என்று பலவிதமான நிகழ் யோசித்தோம். அப்போது நமது லெஜிஸ்லேட்டிவ் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நமது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டார்கள். மிகவும் இளையவர், ஒரு யூத்தில் ஒரு யூத் ஸ்டேஜிலே ஒரு லெஜிஸ்லேட்டிவ் மெம்பராக வருவது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. இந்த ஒரு இளம் வயதிலே இந்த பொறுப்பை ஏற்று நமது விருகம்பாக்கம் ஏரியாவில் ஒரு அருமையான பல விதமான காரியங்களை, உதாரணமாக நான் தங்கியிருக்கிற பத்மாவதி நகரில் சின்ன விஷயங்களால் அவரை பார்க்கலாம். சின்ன விஷயங்களால் உடனே எம்எல்ஏ வர்றார் அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவில் எல்லாருக்கும் ஒரு எட்டக்கூடிய ஒரு மனிதராக, அதிலும் கூட நமது மிக மிக முக்கியமான ஒரு சொல்ல வேண்டாம், இள வயதில் மிகவும் படித்தவர்கள். அரசியல்வாதிகள் என்றாலே நமக்கு ஒரு சின்ன ஒரு இது, படிக்காதவங்களா அப்படி இருக்கலாம் அப்படிலாம் யோசிப்பாங்க. ஆனா மிகவும் படித்தவர், ஐயா சொன்னது போல ஒரு டாக்டரேட் வாங்க வழங்கினவர் நமது விருகம்பாக்கம் ஏரியாவுக்கு கிடைத்திருப்பது நமக்கு மிக மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த வகையில் நமது ஆலயத்தில் இவர் புதியவர் அல்ல. கடந்த அந்த ஐம்பதாவது ஆண்டு விழா நிகழ்வில் நமது பேராயர் அவர்களோடு சேர்ந்து கலந்து கொண்டார்கள். நமது நமக்கு உற்சாகமாக இருந்தது. இந்த நிகழ்விலும் அவரை அழை அழைத்தோம். அது ஐயா டைம் இல்லாத காரணத்தினால் தொலைபேசியில் தான் அழைத்தார்கள். கரெக்டாக டைமில் கரெக்டாக வந்திருக்கிறார்கள். வாழ்த்தி நன்றி சொல்லி வரவேற்கின்றோம். ராஜா ஒன்று சொல்லி அடுத்ததாக மிக மிக ராஜா அவர்கள், அவரும் நமக்கு பரிச்சயமானவர்கள். குறிப்பாக நமது நமது பள்ளியில் படித்தவர்கள். நமது சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலய பள்ளியில் ஒரு மாணாக்கனாக இருந்து இந்த உயர்வான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறவர்கள். கடந்த கால நமது பள்ளி விழா பள்ளி விழாவிலும் கலந்து கொண்டார்கள். அடுத்ததாக மிகு கோவிந்தராஜ் அவர்கள். அவர் இங்க நம்ம ஸ்கூல்ல படிக்கல ஆனா சொல்றாங்க, அவர் பேரம் அங்க படிப்பாங்க அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம், கலந்து கொண்டமைக்கு நன்றி வாழ்த்துகின்றோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான நமக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டிய, வாழ்த்து சொல்ல வேண்டிய ஒரு நபர் என்றால் லாம்பர்ட் நகர் அசோசியேஷன் பிரசிடென்ட் ஜெயபால் அவர்கள். ஒவ்வொரு நாளும் நமது ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலை நமது மாலையிலும் நமது ஆலயத்திற்கு வந்து விடுவார்கள். சின்ன காரியங்களிலும் பொறுப்பாக இருப்பார்கள். குறிப்பாக சின்ன சின்ன இஷ்யூஸ் நிறைய நமக்கு இருந்துட்டே இருக்கும். குப்பைகளை அள்ளுறது அள்ளுறது வாழ்த்துகின்றோம்.
குறிப்பாக இந்த கார்பரேஷன் ஜாப்ஸ், எலக்ட்ரிசிட்டி, இபி, குப்பை அள்ளுறது, இந்த குப்பையெல்லாம் நமக்கு ரொம்ப சேர்ற வழக்கம். நேற்றுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆல்மோஸ்ட் ட்ரக் லோட் ஆஃப் குப்பை ராத்திரி இரவு பன்னிரெண்டு மணி வரை I think நம்ம கூட உட்கார்ந்துருந்தாங்க. உட்கார்ந்திருந்து இதுக்கெல்லாம் மிகவும் உறுதுணையாக இருக்கிற அவருக்கு அவரை நன்றி பண்ணி நன்றி கூறி வாழ்த்துகின்றோம். அலெக்ஸ். அடுத்த தம்பி அலெக்ஸ், நாம் நமக்கு அறிவோம், நமது சாலிகிராம சர்ச் மெம்பர் பிரபாராஜா கூடவே எப்போது இருப்பார். நம்மை பற்றி நன் நன்கு அறிந்தவர்கள், அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இன்னும் குறிப்பாக நமது மக்கள் இன்னும் நிறைய பேர் வர வேண்டியது இருக்கு. இருந்தாலும் முன்னாடியே டைம்லி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளிலே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற டாக்டர் பிரபாகர் ராஜா ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
CSI Virugambakkam சர்ச்சின் சார்பாக நடைபெறப் போகிற சமபந்தி விருந்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த சர்ச்சினுடைய பேராயர் அவர்களையும் இந்த சர்ச்சினுடைய நிர்வாக பெருமக்களையும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சர்ச்சினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் தொகுதியின் சார்பாக எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த சர்ச்சுக்கு பல பெருமைகள் இருக்கு. எயிட்டீன் எயிட்டி எயிட்ல லாம்பர்ட் மிஷினரி சார்பாக இந்த சர்ச்சு உருவாக்கப்பட்டது. இதுல இன்னொரு பெருமை இருக்கு. நான் நான் வந்து ஒரு கட்சியை சார்ந்த எம்எல்ஏ தான், சுயேட்சை எம்எல்ஏ கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்த எம்எல்ஏ. அந்த கட்சியினுடைய மாநாடு நடந்த இடம் இது. அந்த மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு திமுக முத முதல் ஆட்சியை பிடிச்சிருக்கு. அப்படி ஒரு சிறப்புக்குரிய இடமா ஒரு அந்த அளவுக்கு இந்த இடம் இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இன்னொன்னையும் பெருமையா சொல்லணும்னா உங்களுக்கு தெரியும், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் நேரத்துல நிறைய பேர் இந்த எல்லா சர்ச்சிலையும் ஓட்டுகள் கேட்கறது வாடிக்கையா உண்டு. நம்ம தொகுதியில் ஏறக்குறைய எண்பத்தி ஒரு சர்ச்சுகள் இருக்கு. எல்லா சர்ச், சின்ன சர்ச்சு உட்பட நான் கணக்கு வச்சிருக்கேன். அந்த எண்பத்தோரு சர்ச்சில் நான் ஒரு பதினஞ்சு இருபது சர்ச்சில் போய் இந்த தேர்தலில் எங்களுக்கு வாய் வாய்ப்பு தாங்கன்னு கேட்டேன். அதில் நான் முதல் முதல்ல வந்து ஓட்டு கேட்ட இடம் இந்த சர்ச்சு தான். அது பல சர்ச்சு இருக்கு, அதில் நான் முதல் முதல்ல வந்து ஓட்டு கேட்ட இடம். ஸோ இந்த சர்ச்சை பொறுத்த வரைக்கும் யார் இங்கே எது வந்தாலும் அந்த சர்ச்சை வெற்றி நோக்கியே பயணிக்கிறது என்பதில் ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் தான் ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏறக்குறைய ஒரு நாற்பது நாள் ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு, இன்னும் முடிக்கல, நாளைக்கு தான் முடிக்கணும். அதற்கான ஒரு முன்னோட்டமாக இன்னைக்கு அனைவரையும் அழைத்து எந்த வேறுபாடு இல்லாமல் ஒரு சமபந்தி விருந்தை, குறிப்பாக இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா சமபந்தி விருந்தை இந்த சர்ச் இன்னைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆக அதுக்கு என்னை அழைத்திருக்கிறாங்க. நிச்சயமாக இதுல கலந்து கொள்வது எனக்கு தான் வாழ்நாளில் கிடைத்த பெருமை. ஏன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இருபத்தாறு இருபத்தி ஏழுன்னு கூட நார்மல் நம்பரை நம்ம எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு வருஷம் யார் கலந்துக்கிட்டாலும் அதில் பிரபாரஜா கலந்துக்கிட்டாலும் அது எனக்கு தான் ஐயா அந்த வாய்ப்பை தந்ததுக்கு நான் மிக்க அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசி நான் எதுவும் போர் அடிக்க விரும்பல. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பார்த்துருப்பீங்க நம்ம மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் எப்படியெல்லாம் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை. இது இதே நம்ம ஒரு கர்நாடகாலேயோ ஒரு உத்தரப்பிரதேஷ்லையோ குஜராத்லேயோ இவ்வளோ பேர் ஃப்ரீடமாக உட்காந்து ப்ரேயர் பண்ண முடியுமா? நிச்சயம் முடியாது. எழுதி தரேன், கண்டிப்பாக சுற்றி ஒரு ஐம்பது போலீஸு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் போட்டு தான் சர்ச்சை நடத்துகிறாங்க, மசூதி நடத்துகிறாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை தான் இந்தியாவில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எல்லாமே ஆட்சி மாற்றத்தை டெல்லியில் எதிர்பார்த்தோம். கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் மிஸ்ல வந்து ஆட்சி மாற்றம் மீண்டும் அவங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் நீங்க பார்த்துருப்பீங்க, நேற்று கூட திருவள்ளூர்ல ஒரு நிகழ்ச்சியில பேட்டி யாராவது பார்த்தீங்கன்னா தெரியாது, தமிழ்நாடு என்னைக்கும் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? நம்ம என்ன, நம்ம யா இந்துக்கு விரோதியா இல்லை கிறிஸ்டினுக்கு விரோதியா முஸ்லீம் விரோதியா யாரும் கிடையாது. நம்ம முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு. குறிப்பா சிறுபான்மை மக்களுக்கு உண்மையான ஒரு பாதுகாப்பாரனா நம்ம முதலமைச்சர் என்று விளங்கி கொண்டிருக்கிறார். சரி, இந்த சப்ஜெக்டை நான் இங்கே ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு ஈஸ்டர், எல்லாம் நல்லா ப்ரேயர் பண்ணுவீங்க, காலையில நான் இங்க வர வாய்ப்பு இருக்காது, பல பணிகள் இருக்கிறது. ஆக நிச்சயமாக உங்களோட ஜெபத்துல நம்ம முதலமைச்சர் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை உங்கள் சார்பாக நீங்க கண்டிப்பா இயேசுகிட்ட கேட்கணும். ஏசப்பா கேட்கறதெல்லாம் தரு தருவாங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்களோட ஜெபத்துல நம்ம முதலமைச்சர் நல்லா இருக்க வேண்டும். ஏன்னா நமக்காக யார் இருக்கிறார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். நமக்காக எல்லா காலங்கள்லையும் இப்போ எங்களுக்கும் தான் இடி ரைடு வருது, எங்களுக்கும் தான் ஐடி ரைடு வருது, நாங்க பயப்படலையே, ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு பாக்குறோம்ல. சில பேர் அவங்களோட சொந்த இதுக்காக பாதுகாக்கிறதுக்காக ஒருத்தங்கிட்ட போய் லாக் ஆகுறாங்க. நாங்க அப்படி இல்லை. ஆக மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும் யார் யார் நமக்காக இருக்கிறாங்கன்னு. ஆகவே தயவு செய்து உங்களோட ஜெபத்துல முதலமைச்சரின் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் எல்லாம் வேண்டு வேண்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஈஸ்டர் நமக்கு வாழ்வில் எல்லா வளங்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நமக்கு தர வேண்டும். குறிப்பாக இந்த திருச்சபை சார்ந்தவர்கள்லாம் நீங்க ரொம்ப பெருமைக்குரிய திரு இந்த மெம்பர்ஸ். நாங்க கூட சிஎஸ்சி அசோக் நகர் சர்ச்சு இவ்வளவு பெருமை, நான் அங்க மெம்பர், எங்க சர்ச்சில் இவ்வளவு பெருமை இருக்கணும் இல்ல. இந்த சர்ச்சு மூலம் இருபத்தி மூணு சர்ச்சு உருவாகிருக்கு. சாலி கிராமத்துல இருக்க சிஎஸ்சி சர்ச்சுக்கு இதுதான் மதர் சர்ச்சா இருக்கு. ஆக இந்த சர்ச்சு ரொம்ப ஒரு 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 அவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பெருமையா இருக்கிறக்கூடிய சர்ச்சு. அதுல நீங்க எல்லாம் மெம்பரா இருக்கிறது உங்களுக்கு வாழ்நாள்ல நீங்க செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம். எவ்வளவு சர்ச்சுகள் இருந்தாலும் இங்க மெம்பரா இருக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். ஐயாட்ட கேட்டேன் நான், எவ்வளவு பேர் நாளைக்கு வருவாங்கன்னு கேட்டேன், ஒரு நாலாயிரம் பேர் நாலாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்கன்னு சொல்றாங்க. இடம் பார்க்கறது சிறுசா இருந்தாலும் இத்தனாயிரம் மக்கள் இங்க வராங்கன்னா அந்த அதுல இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப் தான். நிச்சயமாக அதை பேராயர் அவர்கள் நாளைக்கு அந்த ஈஸ்டர் ஆராதனை நல்லபடியாக நடத்துவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கு இருக்கிறது. அவங்க அத்தனை பேருக்கும் நம்மளுடைய ஏசப்பா சொல்லியிருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். பல கருத்துக்கள் நம்ம பைபிள்ல பல விஷயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய மதங்கள்ல ரொம்ப ஒரு அன்பின் வெளிப்பாடா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மதமாக இருக்கக்கூடியது நம்ம கிறிஸ்துவ மதம் தான். என்ன ஒரு கன்னத்துல அடிச்சா கூட மறு கன்னத்தை காமின்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. டே அடிச்சா திருப்பி அடின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காமி யாரு யாரு சொல்வா? அப்படிப்பட்ட விஷயங்களே நமக்கு இயேசு ஏசப்பா கத்துக் கொடுத்துருக்காங்க. ஆக நிச்சயமாக அவர் வழியில் நாம் தொடர்ந்து இந்த சமூகத்திற்கான சேவைகளையும் நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் முதலமைச்சருக்காக ஆரோக்கியத்துக்காக வேண்டு வேண்ட வேண்டும் என்று கேட்டு இந்த திருச்சபை இன்னும் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும். திருச்சபையின் சார்பாக ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு பட்டா பிரச்சனை நீண்ட நாளாக இருக்கிறது, அதற்காக நானும் பல முயற்சிகள் எடுத்து அவங்களுக்கும் தெரியும். ஆக நிச்சயமாக அதுவும் விரைந்து அதில் என்ன குளறுபடிகள் இருந்தாலும் அதையும் சட்ட ரீதியாக சந்தித்து சரி செய்வதற்கு உங்கள் எம்எல்ஏ எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்பேன் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பான ஒரு சுருக்கமாக இருந்தாலும் நச்சுன்னு ஐயா பேசிட்டு போயிருக்காரு. ஆக சிறப்பாக அவர்கள் நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற அருகம்பாக்கம் அசோக் நகர் திருச்சபையினுடைய உறுப்பினர் என்பதை இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆக ஆக கடவுள் நிச்சயமாக அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆக இந்த நாளிலே வாசிக்கப்பட்ட வசனத்தின்படி கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார் ஐயா. வாழ்த்துகின்றோம். நான் இன்னும் பேராயர்லாம் இல்லை, ஆயர் தான் நான். அதை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகின்றேன். ஆக எங்களுடைய திருச்சபையில் ஐயா சொன்னது போல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் எட்டு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு லாவண்யா ஜார்ஜினியா லேம்பத் என்று சொல்லப்படுகிறவர்கள் கிஃப்டா மெத்தடிஸ்ட் சர்ச்சுக்கு கொடுத்தாங்க. ரெவரண்ட் ஜேம்ஸ் கூலிங் என்றவர் வாங்கினவதை அதை அந்த காலத்தில் வந்து ஏ கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் அறுபத்தி எட்டு பிளாட்ஸை கொடுத்துட்டு மீதமுள்ளதை பார்க்குக்குன்னு ஒதுக்கி கொடுத்துட்டு இதை பப்ளிக் யூட்டிலைசேஷனுக்குன்னு ஸ்கூலு சர்ச்சுக்குன்னு பயன்படுத்தினாங்க. ஆக இதை காலப்போக்கில் அடங்கல்ல எல்லாத்துலேயுமே சர்ச் ஆஃப் சவுத் இந்தியான்னு தான் இருக்குது. ஆனால் காலப்போக்கில் அதை கார்பரேஷனும் கிளைம் பண்ணுறாங்க. அது அது வாய்ப்பே இல்லை. அது வட்டாட்சியர் கோட்டாட்சியர் எல்லாமே இது வந்து சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா ப்ராப்பர்ட்டின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆக இன்னும் நமக்கு வகைப்பாட்டில் வந்து சர்ச் ஆஃப் சவுத் இந்தியான்னு இருக்குது, வகைப்பாட்டில் புறம்போக்குன்னு இருக்குது. ஆனால் பயன்பாட்டில் இது வந்து சர்ச் ஆஃப் சவுத் இந்தியான்னு இருக்குது. அதை நீங்கள் மட்டும் அந்த ராயத் வரியாக அதை நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா, அப்படியா நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நன்றி உள்ளவங்களாக இருப்போம். ஆக இது எழுபது ஆண்டு கால சபை, இது ஐம்பது ஆண்டு காலம் பொன் விழாவை நம்ம கொண்டாடிட்டோம். ஆக இன்றைக்கு நிறைய சமூக சேவைகள் செய்து கொண்டு வருகிறோம். ஆக நிச்சயமாக எம்எல்ஏ அவர்கள் இதற்காக முன்னெடுப்பு நடவடிக்கைகளை எடுத்து நமக்கு உதவி செய்வார் என்ற உறுதியை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் கடவுள் நமக்கு பெரிய காரியங்கள் செய்வார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மத்தியிலே வருகை புரிந்திருக்கின்ற டாக்டர் பிரபாகர் ராஜா ஐயாக்காக மன்றாடுகிறோம். அவருடைய பெற்றோருக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, அவர்கள் கிறிஸ்தவ விழுமியத்தை வெளிப்படுத்தி உலகிற்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு சாட்சியாக ஒரு கிறிஸ்தவ எம்எல்ஏவாக அவர்கள் பரிணமிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவர் எடுக்கிற முயற்சிகள், பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதியும். விசேஷமாய் எங்களுடைய தமிழகத்தை சிறுபான்மை மக்களுக்கு அரணாக, ஆதரவாக, பாதுகாவலராக இருக்கின்ற எங்களுடைய தமிழக முதல்வருக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அவருக்கு நல்ல ஆண்டவருடைய சரீர சுகத்தையும் பலத்தையும் நீர் தாரும். அவர்களுடைய நல்ல ஆட்சியிலே இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் மகிழ்ச்சியாய் நாங்கள் இருக்கிறோம். சுதந்திரமாய் நாங்கள் வழிபாடுகளை நடத்துகிறோம். ஆண்டவரே, வட இந்தியாவில் இருக்கிற திருச்சபைகள் எல்லாம் பாதிக்கப்படுகிற எண்ணி, கிறிஸ்தவர்கள் நடக்கிற கொடுமைகளை எண்ணி நாங்கள் வேதனை இருக்கிறோம். ஆனாலும் எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை அவருடைய தலைமைத்துவத்திலே கொடுத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே, இன்றைக்கு ஏறெடுக்கின்ற இந்த சமபந்தி விருந்துக்காய் ஸ்தோத்திருக்கிறோம். ஆண்டவர், இந்த அன்பின் விருந்திலே எல்லாரையும் அன்பு செலுத்தி அழைத்து நாங்கள் உபசரிக்கின்ற ஒரு பாங்கை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து எம்எல்ஏவையும் அவருடைய பணிகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், பலங்கொண்டு திடமனதாயிரு என்ற வாக்குத்தத்தத்தோடு நீ நடத்துவீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு இறை மக்களுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, பிற சமயத்தவர்களும் அன்பாய் உபசரித்து அவர்களையும் ஆண்டு விருந்துண்டு மகிழ்ந்து செல்ல நீ உதவி செய்வீராக. உம்முடைய பேரருள் நிறைவாய் இந்த திருச்சபையிலும் இங்கே திருச்சபைக்கு அருகாமையில் இருக்கிற வசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களோடும் காணப்படட்டும் ஐயா. அவர்களும் சேமத்தோடும் சுபிட்சத்தோடும் நல்ல சுகத்தோடும் காணப்பட உதவி செய்வீராக. மீட்பர் இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரிசுத்தமுள்ள தந்தையே, ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலம். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் உங்கள் யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும், விசேஷமாய் டாக்டர் பிரபாகர் ராஜா ஐயாவோடும் அவருடைய சட்டமன்ற தொகுதிகளோடும் குடும்பத்தோடும் பணிகளோடும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.
ஒரு நிமிடம். நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐயா அவர்களை கனப்படுத்துமாறு விலகின்றார்கள். ஒரு நிமிடம். வந்துட்டு இருக்காங்க. யார் யாரு? அது அந்த சசிகுமார், சசிகுமார், சஃபிகுமார், சஃபிகுமார், சஃபிகுமார் அவருடைய ஐயாவுடைய கேமராமேன் அண்ணே ஒரு ஷால் போடுங்க.
Thank you Shafi. ஆ, பந்தி. இந்த தடவை வழக்கத்துக்கு மாறாக நமது பந்தி இரண்டு இடத்துக்கு நடைபெறுகிறது. குறிப்பாக நமது வலது பக்கம் போடப்பட்டுள்ள பந்தலில்.